மொத்தம் 18 வண்டிகள். 18 வண்டிகள். முதலாவதாக 18ஆம் குடி தன்பர் பூண்டி கேசவன். அண்ணே வருஷப்படி பூட்டுங்க, அவங்க நம்பர்ல வந்து பூட்டுங்க. கொஞ்சம் வேன் போட்டா பின்னாடி கொஞ்சம் ஒட்டிக்கிறீங்க, இழுத்து வச்சுக்க இன்பு, இன்பு கொஞ்சம் இழுத்து வச்சுக்க இன்பு. நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 18 வண்டிகள். மதுரை மாவட்டம் கள்ளந்திரி ஸ்ரீ முத்தாளம்மன் கோவிலுடைய உற்சவ விழாவினை முன்னிட்டு கள்ளந்திரி கிராமத்தார்கள் நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு பந்தய விழா நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 18 வண்டிகள். இந்த பந்தயத்தினை பாதுகாப்போடு நடத்துவதற்காக வேன் போகட்டும், பைக் வரட்டும், வீடியோ வண்டி வரட்டும். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 18 வண்டிகள், 18 வண்டிகள். முதலாவதாக 18ஆம் குடி. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 18 வண்டிகள். வேன் போட்டா, வேன் போட்டு, வேன் போட்டா, வேன் போட்டா.
அண்ணே போட்டுப்ல போட்டுப்ல. ஹலோ. நீ நார்மலாக
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 18 வண்டிகள், 18 வண்டிகள். முதலாவதாக 18ஆம் குடி தன்மன் பூண்டி கேசவன், இரண்டாவதாக கள்ளந்திரி ரவி ஐயமுத்தான்பட்டி ரோஷன், மூன்றாவதாக கள்ளந்திரி வேல்பாண்டி அம்மலம் நகுலன் சேதுபதி சூரக்குண்டு அமர்நாத், சிங்கம்புணரி சேதுபதி துணை சத்தியமூர்த்தியார், கள்ளந்திரி ஐந்து வண்டி சாமி துணை அசுவந்தா, வெளியங்குன்ற மலர் துணை செவ்வி சூர்யா, திருவிழாம்பட்டி முனியப்பனா சத்திரப்பட்டியா.
ரெண்டாவது மாடு. ஆ பூர்ணி இல்லை, வளர்ப்பு மாடு.
டூ வீலர் வா, டூ வீலர் வா, டூ வீலர் வா.
பூர்ணி வெங்கபட்டி பிரசிடண்ட் அவர் மாடு.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 18 வண்டிகள், 18 வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 18 வண்டிகள்.
இந்த பொண்ணு தூத்துக்குள்ள ஓடுனதா? பூர்ணி தூத்துக்குள்ள ஓடுனது.
தற்சமயம் முதலாவதாக 18ஆம் குடி தன்மன் பூண்டி கேசவன் அவருடைய மாடு முதல் மாடு. அசோகன் யார் பேர் நினைக்கிறது?
இல்லையே, பூண்டி கேசி ஓட்டல் இன்பு இது நினைவு ஓட்டலை மாடு நினைவு ஓட்டலை. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 18 வண்டியா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 18 வண்டிகள தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி தன்வன் பூண்டி கேசவன் அவருடைய மாடு முதல் மாடா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கள்ளத்திரி ரவி நினைவாக நகுலன் ஐயமுத்தாம்பட்டி லட்சுமணன் அவருடைய மாடு இரண்டாவது மாடா. மூன்றாவது பிடிப்பதற்கு கள்ளங்கர் மேல்பாண்டியர்கள் நவீன சேதுபதி சூரக்குண்டு அமர்ராஜா முத்துமலை சேது அமைச்சர் லட்சுமண கள்ளங்கர் அருட்கோவில் காவல்துறை அசோகா புண்ணியம் குண்டமா சத்திரப்பட்டி பரவல்லா சக்தி உள்ள நரசிங்க பட்டியா சக்தி உலமா கடுமையான போராட்டம். வேன் மெதுவா, வேன் மெதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பூண்டி கேசவன் கள்ளந்திரி தன்மந்த் அவருடைய மாடு முதல் மாடா. இரண்டாவது பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சூரக்குண்டு கள்ளந்திரியா சிங்கம் நெறியா வெள்ளந்திரியா வெள்ளியங்குன்ற திருவிழா பட்டியா சத்திர பட்டியா செட்டி குலமா செட்டி குலமா அபடியா புறமா கள்ளந்திரி 5 வயசான துணை சிவ பிரபுவா.
ஒரு வாரமாக ஏற்றுனே.
ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கள்ளந்திரி வேல்பாண்டி அம்பலம் நகுலன் சேதுபதி சூரக்குண்டு அமர்நாத் அவருடைய மாடு முதல் மாடா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கள்ளந்திரி ரவி நினைவாக நகுலன் ஐயமுத்தாம்பட்டி லட்சணா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 18 வண்டிகள் 18 வண்டியா. தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சத்திரப்பட்டி
அது சூர்ணி.
முத்துகிருஷ்ண கோணம் சென்னை எல்லா முத்து நாயகி அவருடைய கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் கிடாரிப்பட்டி பாலகிருஷ்ண கள்ளந்திரி பாலகிருஷ்ணனா கடுமை கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவியா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ஐயப்பன் ரவி நினைவாக மகிழன் ஐயப்பன் லட்சுமணா. மூன்றாவது பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆண்டி அரசு புல்லர் கேசவன் அதிதி கல்லணை அதிதி ஸ்ரீ. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 18 வண்டிகள், 18 வண்டிகள் ஒரே செட்டா.
ஆ போட்டான்.
முதல் பரிசை பெறுவதற்கு சத்திரபதி முத்துகிருஷ்ண போனார் சென்னையில் பறவை முத்து நாயகி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். வீர முத்தம்மா துணை சிங்கமுத்து நாயக்கா இரண்டாவதாக.
இப்படிதான் போகணும் போல, சீட்டு வேற.
18 வண்டிகள், 18 வண்டிகள், 18 வண்டிகள். கடுமையான போராட்டம்.
ஏதோ ஒரு பக்கம் மாட்ட போகிறான். இது மணி வேற வேற.
கள்ளத்திரியை சேர்ந்த பாலகிருஷ்ணா.
போட்டு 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 அந்த பக்கம் தான் ஏறணும்.
18 வண்டிகளிலே 6 வண்டிகள் ஒன்றோடு பின்னி பிணைத்து முதல் பரிசை பெறுவதற்கு சத்திரப்பட்டியா, குண்டுநாயக்கன் பட்டியா, சூர குண்டா, கடுமை கல்லந்திரியா, கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவியா, கடும் பறவையா? கடுமையான போராட்டம். கல்லந்திரி பாலகிருஷ்ணனா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 18 வண்டிகள், 18 வண்டியா. மதுரை மாவட்டம் இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி வருகை பந்தயத்திலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி முத்துகிருஷ்ண கொனூர் சென்னை இல்லம் பறவை முத்து நாயகியா.
ஆறு.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் குண்டு நாயக்கன்பட்டி ஸ்ரீ வீர முத்தம்மாள் துணை மூன்றாவதாக சேதுபதி சூரக்குண்டு அமர்நாத்.
எத்தனை வயசா சேர்த்துட்டு இருக்கு?
ஐந்தாவதாக கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவியா கல்லந்திரியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் பறவை.
தெரியல.
நிலவோற்றம் சுத்திக்கொள்ளுமா? 6 6 6வது வர அப்புறம் அஞ்சா மலை சொல்லிருக்கேன். ஆமா, கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 18 வண்டியால் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக செட்டிகுளம் முனியாண்டி சாமி துணை நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராத்தாய் யானார். ஒன்றல்ல இரண்டல்ல, ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரியை சேர்ந்த நிலவ. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 18 வண்டிகள், 18 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 18. முத்துகிருஷ்ண கோணா சென்னை இல்லம் பறவை முத்து நாயகியா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் குன்னில் நாயக்கன்பட்டி ஸ்ரீ வீர சின்னம்மாள் துணை சிங்கமுத்து நாயக்கா. மூன்றாவதாக கள்ளந்திரி ரவி நினைவாக ஐயமுத்தான்பட்டி லட்சணா. நான்காவதாக கள்ளந்திரி பாலகிருஷ்ணன் பறவை சின்னவேல் நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வை. ஐந்தாவதாக செட்டிகுளம் முனியாண்டி சாமி துணை நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராக்காயி ஆனார். ஒன்றல்ல இரண்டல்ல, 18 அடியிலே 5 வண்டிகள் தனியாக. பச்சைக்கடி தப்பு திருப்பிக்கிறேன். அவனை போய் திருப்ப வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 18 வண்டிகள். மதுரை மாவட்டம் அங்க திருப்ப முடியாது, படிக்கிறேன். மாடு வரணுமே, மாடு போட்டு இருந்தேன். மாடு போட்டு ரிவர்ஸ் வாங்க, ரிவர்ஸ் வாங்க, ரிவர்ஸ் வாங்க. சந்திரபட்டி கொண்டு நாயக்கன்பட்டி கள்ளந்திரி பறவை ஐயா முத்தான்பட்டி லட்சணா கொட்டிக்குளம்.
மானானுக்கு நீ சரியான வேலை.
ஏ
நிக்க போகுது.
ஏ வண்டியை தூக்கு.
ஏய் வண்டி தூக்கு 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 தூக்கு. ஏய் வளர்த்து மாடா, வளர்த்து மாடா, இழுத்துக்க உள்ள.
நீங்கள் போக, நீங்கள் போக.
நடக்குதுடா பாவம்டா.
என்ன வராது, சத்தமாக வராது. வாயிலா தூங்கிட்டாரோ?
போயிரும்ண்ணே, அங்கே போயிருமே.
சின்ன வேலம்மாள் அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியைச் சேர்ந்த மணி, துணை சாரதி 18ஆம் குடியைச் சேர்ந்த ஆனார் மல்லியப்பூ மணி.
4-5 தானே சண்டை.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் குண்டூர் நாயக்கன் பட்டி சிங்கமுத்து நாயக்கர் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டிய உரிமையாளர் சிங்கமுத்து.
போட்டும் லைட்டாக போட்டும்.
வரசு ஓட்டிக்கிறான தேனி மாவட்டம் நேருக்கு நேரம் வரசு ஓட்டிக்கிறானா. இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், கவுத்துட்ட போனேன், கைட்ட போனேன், கால்ட்ட போனேன்ற வேலை பஞ்சாயத்தே இருக்கக்கூடாது. மூணு சாரதியும் வரசு ஓட்டிக்கிறானா. போட்டா சாரதிகள் கவனம், மாடு பதனம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கள்ளந்திரியை சேர்ந்த பாலகிருஷ்ணன். பாலகிருஷ்ணன் பறவை நகர தந்தை சோனை முத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக தேனி மாவட்டம் குண்டுல் நாயக்கன்பட்டி ஸ்ரீ வீர சின்னம்மாள் துணையா சத்திரப்பட்டி முத்துகிருஷ்ண கோனார் பரவி முத்து நாயகியா. கடுமையான போராட்டம். 18ஆம் குடியை சேர்ந்த மணியா, ஆப்பனூர் குமரனா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். கள்ளந்திரி கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். இரண்டாவதாக சத்திரப்பட்டி முத்துகிருஷ்ண கோனார். மூன்றாவதாக குண்டுல் நாயக்கன் பட்டி சிங்கமுத்து நாயக்கர். மதுரை மாவட்டம் அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க கள்ளந்திரி மன்னராயாவூரு
அண்ணே போட்டு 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 போட்டு
பக்கத்து ஊரு.
மாடு வந்துருச்சு.
கடுமையான போராட்டம். 18 காவல்துறை வண்டி வந்து வந்து சார் வரட்டா. வாங்க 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 வாங்க. அண்ணா இந்த இரவு அண்ணா இரவு மாடு ஓட்டிட்டாப்ல. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மல்லியப்பூ மணி கள்ளந்திரி கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். முதலாவதாக அண்ணே டொயோட்டா வரட்டும்னே, அண்ணே டொயோட்டா வரட்டும்னே.
வீடியோ வரதால அட்வான்ஸ் வச்சுக்கிட்டான். முதல் பரிசு பெறுவதற்கு அண்ணா கார் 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 சிங்கமுத்துல தாடி. முதல் பரிசு பெறுவதற்கு Kallanthiri Balakrishnan two wheeler two wheeler 18ஆம் குடி மணி குமரன் சிங்கமுத்து டூ வீலர். அண்ணே அந்த கார் அட்வான்ஸ் வாங்கினேன் ஸ்டாண்ட் மெதுவா மாடு வரீங்களா? எங்களுக்கு வலது பக்கம் வச்சுக்கிறீங்க அந்த கார் வீடியோ வண்டி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லந்திரியை சேர்ந்த பாலகிருஷ்ணன், கள்ளந்திரி பாலகிருஷ்ணன், கள்ளந்திரி கள்ளந்திரி பறவை சின்ன வேலம்மா நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியைச் சேர்ந்த மல்லியப்ப மணி, துணை சாரதி 18ஆம் குடி ரோசான. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரவட்டி முத்துகிருஷ்ண கோனார் தென்னை இல்லம் பறவை முத்து நாயகி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூரை சேர்ந்த குமரன் குமரன் குமரா. வலது பக்கம் பஸ், மூன்று சாரதி கவனம், உங்களுக்கு வலது பக்கம் பஸ். மூன்றாவதாக தேனி மாவட்டம் குண்டூர் நாயக்கன்பட்டி ஸ்ரீ வீர சின்னம்மா சிங்கமுத்து நாயக்கார் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டிய உரிமையாளர் சிங்கமுத்து சிங்கமுத்தா சிங்கமுத்தா குமரனா மணியா. உங்களுக்கு இடது பக்கம் வரணும். சாரதி கவனம், உங்களுக்கு இடது பக்கம். சாரதி கவனம், உங்களுக்கு இடது பக்கம். அண்ணே கொஞ்சம் கார் வாங்கணும். அண்ணே டிரைவர்டா மல்லியப்ப மணியா எங்க சாரதி கவனம், சாரதி கவனம், சாரதி கவனம்.
அப்படியே அந்த போய் டக்குன்னு போய் அந்த அந்த ட்ராக்ல ஏறுவோமே.
பைக்ல ஏற்றக்கூடாது, பெரிய கொண்டாந்துடணும். இரண்டாவதாக சத்திரப்பட்டி முதல் மாடா இங்க இருக்கு பாத்துக்கிறீங்க, கொடி மணி கரெக்டா வந்தீங்க பாத்துக்கிறீங்க. முதல் மாடு கள்ளந்திரி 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 பாலகிருஷ்ணன் வரவை நகர தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக சத்திரபதி முத்துகிருஷ்ணன் போனார் தென்னை இல்லம் பறவை முத்து நாயகியா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் குண்டுல் நாயக்கம்பட்டி குண்டுல் நாயக்கம்பட்டி குண்டுல் நாயக்கம்பட்டி. அந்த ரேகா அந்த ரேகா முடிய போல கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கள்ளந்திரி கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். முதலாவதாக கள்ளந்திரி பாலகிருஷ்ணன், இரண்டாவதாக சத்திரப்பட்டி சத்திரப்பட்டி சத்திரப்பட்டி, மூன்றாவது முடிஞ்சு குண்டுநாயக்கம்பட்டி.
நான்காவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். பழனியா கோயிலான பலமா? நான்காவது இடத்தை பிடித்தார் மதுரை கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் எஸ் முருகேசன் நான்காவது கிடாரிப்பட்டி.